முதல் சிறப்புகள் அல்லாஹு அபுல் ஆலமின் இந்த சமூகத்திற்கு செய்த மிகப்பெரிய அருள் என்னவென்றால் அல்லாஹு அப்புல் நன்மையான மாதங்களையும் நன்மையான நாட்களையும் நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயங்களையும் தீமைகளை அழிக்கக்கூடிய காரியங்களையும் அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றார் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் என்று அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹர் அப்புல்லாலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் அப்புல் ஆலமின் உதவி செய்கின்றான் கண்ணியத்துக்குரிய வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹ் உடத்திலே மிக கண்ணியமான அல்லாஹ் மிக சிறப்பு பெற்ற நாட்களை இஷா அல்லாஹ் நாம் அடையப் போகின்றோம் அந்த நாட்கள்தான் துல்ஹஜ்ஜு மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் அப்துல் அலமின் அவனுடைய புத்தகம் புத்தஹஹமல் குர்ஆனிலேசுர ஹஜ்ஜுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலகீஸ்ஸெல்லாம் அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் அபுல்லா அலமீன் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது வயது குருஸ் மல்லாஹிப் ஐயாமி

அந்த பத்து நாட்கள் என்றெல்லாம் அவர் அபுல் ஆலமின் சத்தியம் செய்கிறாரே அது என்னவென்று முஃபஸிரிகள் எல்லோரும் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த நாள் துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்

அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹப்ஜி மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் ஓதல் ஜிஹாதுஃபி சபையில் இல்லா அல்லாஹ் பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹ்னுடைய தூதர் அல்லாஹு அலகில செல்ல சொன்னார்கள் ஆம் ஓலல் ஜிஹாதுஃபி சபையில் இல்லா அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் ஒருவன் போராடுகிற செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது சிறந்தது அல்லாஹூ அபுல் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் தொழலாம் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பலியிடலாம் இடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹுடத்திலே கணக்கி அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்று அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வகிக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்போயிப்பது ஹராம் ஏன் ஈதுடையதில ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்போய்ப்பது சுன்னா வா முஸ்லீம் மஹிமகுல்லா அயின்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் மஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா வதி அல்லாஹ்னு அவர்கள் கூறுவதாகும் மாறு அயிதுரசு அல்லாஹ் சொல்லு அல்லாஹ் அழகுவர் செல்லம் சாய்மன் கில் கொஞ்சம் குழப்பமா வரும் புரிய போயி அல்லாஹ் தூதர்

ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது இப்போ இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இப்போ விளாமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பதை சொல்கிறார் இதான் ஃபக்முஃபிர் அல் அல்மை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷார் அதை எல்லாம் என்ன சொல்கிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை அயிஷார் அதை அல்லா என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் பத்து நாளும் துல் மாதத்தில் நோன்பு வைத்ததல் ஏன் பத்து நாளும் ஒரு ஊரால் நோன்பு வைக்க முடியாது ஏன் பத்தாம் நாளில் பெயர் வருகிறேன் அதனால் அல்லாஹ் தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்லுகிறார்களே தவிர முதல் ஒன்போதில் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷார் வதைகள் அவங்க சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷார் வந்தை அல்லா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்மித் முகத்தமுன் அல கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐஷா எல்லா இருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்து தரமுடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துர்ஹ மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது அல்லாஹருடைய பாதையில் அல்லாஹருடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அபுல் அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து எழுவது ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை மக்கு கொடுப்பாராக அல்லாஹுடைய தூதசல்லாஹ் வலை செல்லம் நூஹஜி மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் வரக்கூடிய யவ் அரசா அரசாவுடைய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் மாமின் யோமின் அக்தரமின் ஐயோர்த்தி கல்லாஹ் அர்தமின நாள் மின் யோமி அரசா அல்லாஹ் ரபுல் ஆலமின் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அது அரசாவுடைய நாள்தான் அரபாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரியாது அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீதிலே அல்லாஹ் ரபுல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜு செய்தி முஸ்லீம்களையும் அல்லாஹ் அல்லாக்குவான்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி வசல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமிகளை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத பூமிகளுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற

இதுதான் மிகச்சிறந்த தினத்தில் கேட்கப்படக்கூடிய கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய முன் இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கூடும்